Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை வச்சு இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். கருவேப்பிலையில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை. எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. கண்ணுக்கு, முடிக்கு, ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இந்த கருவேப்பிலை பொடியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை பொடியில் கருவேப்பிலை ஃப்ளேவர் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் 4-5 கிளை வந்து உடச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா உருவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம அலசிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இது தட்டில் வந்து பரத்தி விட்டு உணர்த்தி விட்டுக்கோங்க. வெயிலில் வைக்க வேணாம், நிழலில் வச்சே உணர்த்தி எடுத்துக்கோங்க. என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணாங்க, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து வெயிட் லாஸ்க்காக என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க, எதுவுமே செட் ஆகலை. கடைசியில் அவங்க வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை மரம் தான் அவங்களுக்கு கை கொடுத்ததுன்னு சொன்னாங்க. தினமும் காலைல ப்ரெஷ் பண்ண உடனே ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகளை தொடர்ந்து 3 மாதம் சாப்பிட்டு வந்திருக்காங்க. அது அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. முடியுமே நல்லா வளர்ந்துருக்கு. ஹீமோகுளோபின் லெவலும் அதிகமாக இருக்குன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதை நான் அப்படியே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ 75 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, 75 கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றலை, ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். இது நல்லா பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வறுத்த வேர்க்கடலை நான் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். வேர்க்கடலை இல்லைனா எள் எது இருக்கோ உங்கள்கிட்ட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எள் சேர்த்து ஏற்கனவே கருவேப்பிலை பொடி ரெசிபி வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இட்லி பொடின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டோம். இதை ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக அதே கடாயில் நம்ம கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் கருவேப்பிலைக்குமே எண்ணெய் சேர்க்கலை, அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாத அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பொடி வந்து கட்டிப்பட்டு போயிடும். அதனால் நல்லா ஈரமில்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் சேர்க்கலை, ஏன்னா அடுத்ததாக மிளகாய் வத்தெல்லாம் வந்து நான் எண்ணெயில் வறுக்க போகிறேன். அந்த எண்ணெயே இந்த பொடிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10-12 வத்தல் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது கூட மிளகு சேர்க்க போகிறோம். அதனால் இந்த வத்தல் வந்து காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல வத்தலை நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம மொத்தமாக போட்டு வறுத்தோன்னா வத்தல் வந்து கருகி போயிடும். வறுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்க. இப்போ இது கூட பூண்டு, இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கணுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதனால் அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கோல்டன் கலரில் வரணும் பூண்டு. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து இருக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வெந்து கலர் மாறி வந்துருச்சு. இதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் தான் ஊற்றணும். அதே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம எண்ணெயில் தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து காரில் இல்லாமல் நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு புளி, நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த இட்லி பொடிக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக புளி சேர்த்துக்கோங்க, பொடி அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பொடி பண்ண போகிறோம். இப்போ வத்தல், பருப்பு, அப்புறம் மிளகு, ஜீரகம், பூண்டு, புளி இது எல்லாமே இருக்குது. கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம ஆற விட்டுடலாம். கடாயில் இருக்கிற புளியை எடுத்து இந்த தட்டில் வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. நம்ம வந்து பவுட்ரு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல வத்தல் சேர்த்துக்கலாம். அது கூடவே புளி, பூண்டு சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்கிற பருப்பில் பாதி பருப்பை சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகாய் வத்தல் வந்து கொஞ்சம் அரைப்படணும். அதனால் மொத்தமாக சேர்த்துட்டா மிளகாய் அரைப்படாது. இதை சேர்த்துட்டு இது கூட பாதி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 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 நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாதி கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இது கூட மீதி இருக்கிற பருப்பு, மீதி இருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். இட்லி பொடி வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், ரொம்ப கொர கொரன்னு இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மாவாகவும் இருக்கக்கூடாது. ரவை பிடிச்ச மணிக்கு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு தட்டில் கொட்டிட்டு நம்ம ஆற விட்டுறலாம். இந்த பொடிக்கு வந்து பெருங்காயம் சேர்க்கணும். நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குறாருந்தா நம்ம புளி உப்பெல்லாம் வறுத்தோம் பார்த்தீங்களா, அப்போவே இந்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயனால இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நிறையா இருக்குது. இந்த தட்டிலே ஆற விடாமல் ரெண்டு தட்டாக நம்ம மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். பெரிய தட்டாக இருந்தால் நல்லா பரத்தி விட்டு ஆற வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுக்கிறேன். நம்ம வந்து சூடோடு நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா கட்டி விழுந்துடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே பார்த்திங்கன்னா கொரோனாவுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப முடியெல்லாம் கொட்டி தலையில் முடியே இல்லாமல் ஆகிடுச்சு. அப்போ வந்து டாக்டர்கிட்ட போய் காமிச்சதுக்கு அவங்க ஒரு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு 2 டப்பா வாங்கி சாப்பிடுங்க, தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா சரியாயிட்டு வளரும், ரத்தமும் நல்லா ஊறும், கொட்டின முடி எல்லாமே வளர்ந்துரும்னு சொன்னாங்க. சரின்ட்டு மாத்திரையை வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் தான் பார்த்தா அது கருவேப்பிலை மாத்திரை. அந்த டப்பாலே கருவேப்பிலை படம் போட்டிருந்துச்சு, நீளமாக டியூப் மாத்திரை மாதிரி இருந்துச்சு, பச்சை பசேல்னு. ஆனால் அந்த மாத்திரையை சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா முடி வளர்ந்துச்சுங்க. அது முதவே தெரிஞ்சு தான் நம்ம கருவேப்பிலையாவே சாப்பிட்ருக்கலாம். ஆனால் எங்கே நம்ம கருவேப்பிலையாக சாப்பிட்றோம்னு சொல்லுங்கள். குழம்புலலாம் இருந்தால் எடுத்து தூக்கி போட்டுருவோம். தேங்காய் சட்னியில் தாளிச்சா மட்டும் தான் நம்மளே கருவேப்பிலை சாப்பிடுவோம். நம்ம பிள்ளைங்கள சாப்பிட சொல்ல முடியுமா? ஆனால் இது போல் இட்லி பொடியாக நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா இட்லிக்கு தோசைக்கெலாம் கண்டிப்பாக பொடி சாப்பிடுவாங்க. நம்ம பொடி இட்லி பொடி தோசை செஞ்சு கொடுக்கலாம். சாப்பாட்டில் நல்லெண்ணெய் நெய் கூட சேர்ந்து பிசைஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதனால் நான் இது வந்து 2வது முறை செய்கிறேன். இது நல்ல பலன் கொடுத்துருக்கு. இப்போ செய்கிறது வந்து என் பொண்ணுக்கு கொடுத்து விட்றதுக்காக நான் அதை செஞ்சுருக்கிறேன். மாத்திரையாக சாப்பிட்றத விட நம்ம இது போல் கருவேப்பிலை பொடியாக எடுத்துக்கிட்டோன்னா தினமும் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து 3 மாதம் இட்லியில், தோசையில், சாப்பாட்டில் எது எதில் கலந்து சாப்பிட முடியுமோ நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் சாப்பிட்ருக்கேன் தொடர்ந்து, எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே சாப்பிடுங்க. நம்ம தான் பொழுதன்னைக்கு ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் வீணாக போகுது, நமக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி. அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை, ரத்தம் சீராகிறதுக்கு, முடி வளர்கிறதுக்கு, கண்ணுக்கு, இது எல்லாத்துக்குமே நல்ல உதவியாக இருக்கும். அதனால் தினமும் சாப்பாட்டில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமாக சேர்த்துக்க பிடிக்குதோ சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா டெய்லி 4 இலையை பறித்து கூட சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் மட்டும் வெளியில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகு, ஜீரகம் இதெல்லாம் இப்போ தனியாலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து வறுத்துருக்கோம். அப்போ எண்ணெய் சேர்த்து வறுத்ததுனால இதை வெளியிலே வச்சு யூஸ் பண்ணோன்னா சீக்கிரத்தில் எண்ணெய் செக்கு வாடை வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எண்ணெயே சேர்க்காம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சேர்க்காம வறுத்து எப்படி பொடி பண்ணுறதுன்ற வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இட்லி பொடின்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, இப்படி நிறைய இட்லி பொடி ரெசிபிஸ் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய, அதே நேரம் நல்லா சுவையாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை வச்சு இட்லி பொடி எப்படி செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கான உங்களுடைய ஹைப் ஆப்ஷனை தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.